சென்னை திருவேற்காட்டில் தேமுதிகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மருத்துவ சிகிச்சைக்கு பின் முதன்முறையாக கட்சி நிகழ்ச்சியில் விஜயகாந்த் பங்கேற்றார். விஜயகாந்தை பார்த்ததும் தொண்டர்கள் கரகோஷம் எழுப்பி ஆரவாரம் செய்தனர். இந்த கூட்டத்தில் கட்சியின் பொருளாளர் பிரேமலதா, துணை செயலாளர் பார்த்தசாரதி மற்றும் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பொதுக்குழுவில் மொத்தம் பதினெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் நியமனம் செய்யப்பட்டார். பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து முடிவெடுக்க விஜயகாந்திற்கு முழு அதிகாரம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சென்னை தலைமை நிருபர் ஹரிகிருஷ்ணன். சென்னை எண்ணூர் கடல் மற்றும் கொசஸ்தலை ஆற்றில் சிபிசிஎல் நிறுவனத்தில் இருந்து வெளியேறிய கச்சா எண்ணெய் கழிவுகள் சுமார் இருபது சதுர கிலோமீட்டர் தூரத்திற்கு படர்ந்தது. இந்நிலையில் மெரினா கடற்கரை வரை தற்பொழுது அந்த எண்ணெய் படிவுகள் படர்ந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. மெரினா மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதிகளில் கடல் அலையில் கால்களை வைத்து விளையாடியவர்களின் பாதத்தில் எண்ணெய் துளிகள் ஒட்டிக்கொண்டது. இது தொடர்பாக வீடியோக்கள் எடுத்த சுற்றுலா பயணிகள் அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வைரலாக்கி வருகின்றனர். காலில் ஒட்டிய அந்த எண்ணெய் படலம் எவ்வளவுதான் கழுவினாலும் போகவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். பேராவூரணி பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் வாகன நிறுத்துமிடம் எம் எல் ஏ அசோக்குமார் திறந்து வைத்தார். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தேர்வுநிலை பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் வாகனம் நிறுத்துமிடம் திறப்பு விழா. ஆறாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்கர் வாகனம் வெள்ளோட்ட விழா நடைபெற்றது. விழாவிற்கு பேரூராட்சி பெருந்தலைவர் சே சாந்திசேகர் தலைமை வகித்தார். செயல் அலுவலர் ப பழனிவேல், பேரூராட்சி துணை பெருந்தலைவர் கி ரே பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் என் அசோக்குமார் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவில் திமுக மாவட்ட அவைத்தலைவர் சுபசேகர், ஒன்றிய செயலாளர் க அன்பழகன், திமுக நகர செயலாளர் என் எஸ் சேகர், மல்லிகை வை சிதம்பரம், அச்சகம் நீலகண்டன், பேரூராட்சி உறுப்பினர்கள் ஆர் கே ராஜேந்திரன், ஹாபிபா முகமது பாரூக், த முருகேசன், ரம்யா அரவிந்தன், ரெஜாபி வீரகம், பழனியம்மாள் நீலமேகம், அஞ்சம்மாள் ராஜேந்திரன், ராஜலட்சுமி ராமமூர்த்தி, மகாலட்சுமி சதீஷ்குமார், பனிமாலா நீலகண்டன், we B Neelakandan, ah Palanivel Sankaran, M Anandan, மூத முகிலன், பி காரல்மார்க்ஸ், சுமதி நீலகண்டன் உள்ளிட்ட பேரூராட்சி அலுவலர்கள், பணியாளர்கள், முக்கியஸ்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவில் துப்புரவு ஆய்வாளர் அன்பரசன் நன்றி கூறினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள திங்களூர் கிராமம் கேர்மாளம் ஊராட்சி ஜடேருத்ரசாமி கோயில் வளாகத்தில் நடைபெற்ற மனுநீதி நாள் முகாமில் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ராஜகோபால் சுன்காரா இ ஆப்பா அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் அரசு துறை அவர்களின் சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் என்னென்ன என்பது குறித்து துறை சார்ந்த அலுவலகங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டு மொத்தம் இருநூற்றி முப்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இம்முகாமில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை திருமதி சாந்தாமணி, தனித்துறை ஆட்சியர் திரு ராஜகோபால், இணை இயக்குனர் வேளாண்மை திரு வெங்கடாச்சலம், மண்டல இணை இயக்குனர் கால்நடை பராமரிப்புத்துறை பழனிவேல், மாவட்ட வழங்கல் அலுவலர் ராம்குமார், மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி சண்முக வடிவு, மாற்றுத்திறனாளிகளின் நல அலுவலர் திருமதி கோதை செல்வி, மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் தங்கராஜ், மாவட்ட ஆதிதிராவிட நல அலுவலர் குமரேஸ், சத்தியமங்கலம் வட்டாட்சியர் மாரிமுத்து, சக்தி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூரில் ஆயுசாலயா வெல்னஸ் கிளினிக் புதிய கிளை திறப்பு விழா. நாமக்கல் மாவட்டத்தில் தலைமை மருத்துவமனையாக செயல்படும் இவர்களின் கிளை திருப்பூரில் தொடங்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையில் சர்க்கரை நோய், கால் எரிச்சல், மூட்டுவலி, உடல் பருமன், கால் வளைதல், மூட்டு வீக்கம் போன்ற அனைத்து நோய்களுக்கும் சித்த மருந்து சிகிச்சை மூலம் தீர்வு காணப்படுகிறது. ஹைடெக் லேப் வசதியுடன் திருப்பூரில் தொடங்கப்பட்டிருக்கும் புதிய மருத்துவமனை கிளை திறப்பு விழாவில் திருப்பூர் மாநகராட்சி மேயர் நா. தினேஷ்குமார், நிறுவனர் ராஜவேல், திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர்கள் சங்க பொருளாளர் மாதேஸ்வரன், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.
ராஜபாளையம் தொகுதியில் முத்துசாமியாபுரம் ஊராட்சியில் ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட நியாய விலைக்கடை கட்டிடத்தை எம்எல்ஏ எஸ் தங்கப்பாண்டியன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று நியாய விலைக் கடை கட்டிக் கொடுத்தமைக்கு எம்எல்ஏ அவர்களுக்கு பொதுமக்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் நன்றி கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து இனாம் செட்டிக்குளம் ஊராட்சியில் நடைபெற்ற முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தில் பயனாளிகள் பதிவு செய்யும் சிறப்பு முகாமை எம்எல்ஏ அவர்கள் பார்வையிட்டார். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர், கிளை செயலாளர் சபரிமலை, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ், இனாம் செட்டிக்குளம் கவுன்சிலர் தந்தியப்பன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன்.
தமிழ்நாடு ரோபோட்டிக் லீக்குவில் பங்கு பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிவு சார்ந்த பள்ளி மாணவர்கள் இருபது பேரை தேர்வு செய்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய அந்த மாணவர்களை புரோபெல்லர் டெக்னாலஜி என்ற நிறுவனத்துடன் அவர்களின் வருங்கால அறிவுத்திறனை மேம்படுத்தவும் ஃபியூச்சர் சயின்டிஸ்டாக மாற்றவும் robotics intelligence and artificial intelligence துறையில் சிறந்து விளங்க அவர்களுக்காக இருபத்தினோரு நாள் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியோடு மட்டும் நின்றுவிடாமல் வருங்காலத்தில் அவர்களின் வாழ்க்கை திறனை தொடர்ந்து கண்காணித்து அவர்களை ஃபியூச்சர் சயின்டிஸ்டாக மாற்றும் அன்பும் அறனும் அறக்கட்டளை என்றும் துணை நின்று அவர்களின் கனவுகளை நனவாக்குவோம் என தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் தலைவர் மகேந்திரன் அவர்களும் துணை செயலாளர் உதயகுமார் அவர்களும் புரோபெல்லர் டெக்னாலஜி நிறுவனத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஆனந்தி.